ஹாய் நண்பா நண்பி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, 8th pay commission Tamil Nadu அரசு ஊழியர்களுக்கு எப்போது நடைமுறைப்படுத்த வாய்ப்பு இருக்கு, இது பற்றிய டீட்டெயிலான ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 8th pay commission form பண்ண ஒரு குழு அமைக்க ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த குழு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டே வாரத்துக்குள்ள, அதாவது 31.1.2025க்குள்ள இந்த குழுக்கான தலைவர், அப்புறம் இந்த குழுவுடைய உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ரிப்போர்ட்ஸ்லாம், அதுக்கான கால அவகாசம் எவ்வளோ, இது பற்றிய அரசாணைலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 31.1.2025க்குள்ள வெளியிடுவாங்க. அதாவது எந்த டைம் லைனுக்குள்ள வந்து எல்லா ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ணி ஆகணும். ஸோ இதெல்லாம் வந்து 31.1.2025க்குள்ள வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஊதிய குழு என்ன பண்ணுவாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய பாலிசி கொள்கை முடிவுகளுக்கு உட்பட்டு நிறைய ரிப்போர்ட்ஸ்லாம் செக் பண்ணி ஆய்வு பண்ணி, அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அசோசியேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதான் அரசு ஊழியர் சங்கத்தோடைய கருத்துக்கள்லாம் கேட்டு கடந்த 10 வருஷத்துல வந்து All India Consumer Price Index வந்து எவ்வளோ உயர்ந்திருக்கு, கவர்மெண்ட்டோட நிதிநிலை வந்து எப்படி இருக்கு, அந்த நிதிநிலைக்கு ஏற்ப எவ்வளோ ஊதிய உயர்வு கொடுக்கலாம், இதுக்கான ப்ரப்போசல் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இதுக்கான ஊதிய உயர்வுக்கான காரணி இதுவும் ஃபைனல் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்ணுவாங்க. இந்த ஊதிய உயர்வு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20% வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. Fitment factor இதை பேஸ் பண்ணி தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட சேலரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த Fitment factor வந்து 1.86லேருந்து 2.28க்குள்ள இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நடைமுறைகள்லாம் முடிய ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 2026 ஜூன் மாதம் வரைக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ப்ரப்போசல்லாம் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்து அமைச்சரவை ஒப்புதல் பெற்று 2026 ஜூலைல இதற்கான அரசாணை வெளியிட வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் 2026 ஜனவரி முதல் ஜூன் வரைக்குமான நிலுவைத் தொகையும், அதுக்கப்புறம் 2026 ஜூலை முதல் ஊதியத்துடன் பார்த்தீங்கன்னா ஊதியக்குழு பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2026 மே மாதம் தேர்தல் இருக்கு. தேர்தல் முடிஞ்சு எந்த கட்சி வந்து ஆட்சி வந்து பொறுப்பேற்கிறாங்களோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, அரசு ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர்கள்லாம் 8th pay commission வந்து ஃபார்ம் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரப்போசல்லாம் கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் 8th pay commission form பண்ண தமிழ்நாட்டை நடைமுறைப்படுத்த அதுக்கான ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த குழு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 8th pay commission proposal அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்க நிதிநிலைக்கு ஏற்ப அதுக்கப்புறம் நிறைய ரிப்போர்ட்ஸ்லாம் செக் பண்ணி ஆய்வு பண்ணி அதை பேஸ் பண்ணி 8th pay commission நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி அரசுக்கு அறிக்கை வந்து கொடுப்பாங்க அந்த குழு. இதற்கு தோராயமா பார்த்தீங்கன்னா 2027 டிசம்பர் மாதம் வரைக்கும் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த அறிக்கையை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 2028 பிப்ரவரி மாதம், அதாவது 2028-29 நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில், அதாவது பட்ஜெட் தாக்கல் பண்றப்போ இதற்கான முறையான அறிவிப்பு வெளிவரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்காம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இந்த 2026 2027 இந்த 2 வருஷத்துக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படுமான்ட்டு நிதிநிலையை கருத்தில் கொண்டு அப்ப எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வராங்களோ அவங்க தான் முடிவு செய்வாங்க. ஸோ tamil nadu அரசு ஊழியர்கள் பொறுத்த வரைக்கும் 8th pay கமிஷனுக்கான பெனிஃபிட்லாம் பெற வேண்டும்னா 2028 பிப்ரவரி மாதம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய நிலை இருக்கு, பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.